அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, TET paper 2ல் psychology லேருந்து ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். செகண்ட் யூனிட் பார்த்தோம்னா குழந்தை முன்னேற்ற கோட்பாடுகள் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. அதிலிருந்து எரிக்சன் அவர்களோட கோட்பாடு பற்றிய ஒரு முக்கியமான குறிப்பு தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். psychology க்கு எந்தெந்த புக்கு ரெஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி மெசேஜ் போட முடியல, அதனால் இதில் காமனாக சொல்லிடுறேன். நாகராஜன் சார் புக்கும் பியூலா ரேனிஸ் மேம் புக்கும் எடுத்துக்கோங்க. நாகராஜன் சார் புக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ரீட் பண்ணி 2 or 3 times read பண்ணால் தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். பியூலா ரேனிஸ் மேம் புக் வந்து அப்படி ரீட் பண்ணாலே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த புக்கை பார்த்து படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா புக் எதுவும் கலெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கிடச்சிச்சின்னா கலெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போ எரிக்சனோட சமூகவியல்பு வளர்ச்சி படிநிலைகள் வந்து ஒரு 8 நிலைகளை குறிப்பிடுறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். பிறப்பு முதல் ஓராண்டு வரை, அடுத்து 2ஆம் வயது, அடுத்து 3 வயது முதல் 5ஆம் வயது வரை, அடுத்து 6ஆம் வயது முதல் பால் உறுப்புகள் முதிர்ச்சி பெறும் வரை, 6 வருடம் முதல் 12 வயது வரை காணப்படுது. அடுத்து குமரப்பருவம் பார்த்தோம்னா 12 வயது முதல் 20 வயது வரை. அடுத்து முன்முதிர் பருவம் எடுத்துக்கிட்டோம்னா 20 வயது முதல் 45 வயது வரை. அடுத்து நடுமுதிர் பருவம் எடுத்துக்கிட்டோம்னா 45 வயது முதல் 65 வயது வரை காணப்படுது. அடுத்து பின்முதிர் பருவம் பார்த்தோம்னா 65 வயதுக்கு மேல் காணப்படுது. இந்த மாதிரி 8 வளர்ச்சி படிநிலைகள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டேபிளர் காலம் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கிறேன். ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. All the best, thank you.